அதிசயத்தின் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் உமது சித்தத்தின்படி நாங்கள் வழி நடந்திட வேண்டிய உமது அருள் தந்து உமது தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இம்மட்டும் கைவிடாத எபினேசரே, இனிமேலும் காப்பேன் என்று வாக்கு கொடுத்தவரே, நேற்றும் இன்றும் என்றும் வாக்கு மாறாதவரே, மறவாதவரே, மகிமைக்கு பாத்திரரே, மங்காத பேரொளியே, எங்களோடு இம்மானுவேலராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீங்கள் உலகமெங்கும் சென்று எல்லா இனத்தாருக்கும் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று உரைத்த இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவருடன் நடைபயின்றால் ஏமாற்றங்கள் கூட ஏற்றங்களாக மாற்றம் பெறும், அலுப்புகள் நீங்கும், அருமருந்தாய் அவரே திகழ்வார். உள்ளத்தை பற்றி எரிய செய்யும் உயிருள்ள வார்த்தைகளும் கண்களை திறக்கச் செய்யும் அர்த்தமுள்ள உடனிருப்பும் ஆண்டவரே தங்கும் என்றால் நமதாகும். நற்கருணையில் இருக்கும் நமது ஆண்டவர் இயேசுவின் உடனிருப்பை அருட்சாதனத்தின் வழியாக அனுபவித்து அவரது பெயருக்கு நன்றி சொல்லி இயேசுவை நம்முடன் தங்க வைத்து தங்க செய்து வாழ வேண்டி ஜெபிக்கின்றோம். இயேசுவை தங்க அழைத்தது போல இன்பமும் துன்பமும் கலந்தே வருகின்ற நம் வாழ்க்கைக்கும் இயேசு விளக்காக அமைந்திட வேண்டி ஜெபிக்கின்றோம். வாரீர், ஆண்டவரின் செயல்களை காணீர், அவர் உலகில் ஆற்றியுள்ள திகைப்பூட்டும் நிகழ்ச்சிகளை பாரீர். திருப்பாடல்கள் நாற்பத்தி ஆறு எட்டு என்ற வாக்கின்படி எங்களுடைய வாழ்க்கையில் நீர் ஆற்றியுள்ள பல திகைப்பூட்டும் நிகழ்ச்சிகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகின்றோம். இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர்தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள், அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்தருளும். நாங்களும் உமது தெய்வீக பிரசன்னத்தை உணர்ந்து ஆண்டவர் எத்தனை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்ற திருப்பாடலின்படி அன்றாடம் இயேசுவின் வழி நடத்துதல் எத்தனை இனிமையானது என்பதை உணர்ந்து வாழ்ந்து நன்றி சொல்லவும் சான்று பகர்ந்திடவும் எப்பெயருக்கும் மேலான உமது பெயரை எடுத்துரைக்கவும் அன்பு மகனாக மகளாக வாழ தேவையான உமது அருளையும் வரங்கள் கனிகளையும் தந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் இயேசுவின் வல்லமையுள்ள பெயரால் கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.